தன்னைத்தானே அவர் தற்கொலை செஞ்சிட்டார். அப்பெல்லாம் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பதரணி அப்தி பி நப்சிஹி, எனது அடியான் உயிரை போக்குற விஷயத்துல அவன் அவசரப்பட்டு விட்டான். நான் அவன் உயிரை உன்னை எடுக்கவே இல்லை, நானா எடுத்திருந்தேன்னு சொன்னா, அந்த காயத்துக்காக நானா எடுத்திருந்தேன்னு சொன்னா அவனுக்கு கிடைக்கிற அந்தஸ்து வேறையா இருந்திருக்கு. கொஞ்சம் சகித்து கொண்டு கொஞ்சம் பொறுமையா இருந்து இயற்கையா செத்து தொலைஞ்சிருந்தாலாச்சும் ஒரு நன்மையாகிவிடும். அவன் என்ன பண்ணிட்டான், உயிரை போக்குற விஷயத்துல என் அடியான் அவசரப்பட்டு விட்டான். அதனால ஹர்ரம் து அலைஹில் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கத்தை நான் ஹராமாக்கிட்டேன். இவன் தொழுதிருந்தாலும் சரி, நோன்பு வச்சிருந்தாலும் சரி, எத்தனை நல்லறங்களை செஞ்சிருந்தாலும் சரி, தான தர்மங்களை செஞ்சிருந்தாலும் சரி, ஒண்ணுமே பயன் தராது. நீ போற இடம் எது? நரகம். சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தானே இந்த மார்க்கத்தை நம்ம ஏத்துக்கிறோம். மறுமையில வெற்றி பெறுவது தானே இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிறோம். மறுமையில வெற்றி பெறக்கூடிய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இருபத்தஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ நாற்பது வருஷமோ ஒரு மனிதன் என்ன செஞ்சான், எத்தனையோ நல்ல காரியங்கள் எல்லாம் செஞ்சான், தொழுதான், நோன்பு வச்சான், பல விதமான நல்ல காரியங்கள் எல்லாம் செஞ்சான். எல்லாம் வந்து ஒரு நொடியில அழிச்சு போடுறானே. எப்ப நீ தற்கொலை பண்ணிக்கிறியோ, தற்கொலை பண்ணா உனக்கு என்ன ரிசல்ட் என்ன? நேர நரகம். உனக்கு சொர்க்கத்துக்கு போகவே முடியவே முடியவே முடியாது. இது இது வந்து ஒரு மனிதனுக்கு என்னத்தை கொடுக்கும்? இதை திருப்பி திருப்பி போதித்துக் கொண்டிருந்தால், இந்த செய்திகளை திருப்பி திருப்பி குழந்தை பிராயத்திலிருந்து விதைத்துக் கொண்டு இருந்தால் என்ன செய்வான்? தற்கொலைன்னு ஒரு நினைப்பு வந்தா கூட, அம்மாடி தற்கொலை செஞ்சா சொர்க்கம் போக இயலாத, தற்கொலை செஞ்சா நரகம்ல, சொர்க்கம் ஹராமுண்டு அல்லாஹ் சொல்லிவிட்டானே அப்படின்னு நினைத்தால் நின்று சமாளிப்பானா இல்லையா? எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சமாளிக்குவானா இல்லையா? என்ன கஷ்டங்கிற, உனக்கு மேல கஷ்டப்பட்டவங்க எல்லாம் கடந்த காலத்துல இருந்திருக்காங்கப்பா முன்மாதிரியா, எதுக்கு நீ கஷ்டப்படுற, எதுக்கு அவன் உயிரை மாச்சிக்கிற அப்படின்னு கேட்கக்கூடியதை பாக்குறோம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த தற்கொலைய பல விதங்கள் பல விதங்களில் மனிதன் தற்கொலை செய்யறாங்களே அதையெல்லாம் சொல்லி உதாரணம் காட்டி காட்டி சொல்றாங்க. யார் ஒருத்தன் ஒரு மலை உச்சியில ஏறி உளுந்து சாவுறான், சூசைட் பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு பேரே வச்சு விட்டாங்க. சில சுற்றுலா தலங்களுக்கு போனீங்கன்னா இது தற்கொலை பாயிண்ட். தற்கொலை பாயிண்ட் என்ன அர்த்தம்? அந்த இடத்துல இருந்து உளுந்தான்னு சொன்னா எலும்பு கூட மிஞ்சாது, அதான் சூசைட் பாயிண்ட்ங்கிறது. அந்த சூசைட் பண்றதுக்குன்னு பாயிண்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு மனுஷன் வந்து ஒரு மலையிலிருந்து உருண்டு சூசைட் பாயிண்ட் மாதிரி இடத்துல போய் உருண்டு இறந்துட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்வானா, அவன் அல்லாஹ் என்ன செய்வான்னா, நிறைய பேர் நரகத்துல கிடந்துகிட்டு சாவுவாங்க.
இவனை எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டா ஒரு உயரமான இடத்துல போட்டு பொத்துன்னு நரகத்துல தள்ளுவான். மர மேல கொண்டே விட்டு மர பொத்துன்னு தள்ளுவான். எந்த மாதிரி உயரமான இடத்துல இருந்து விழுந்து செத்தானோ அடே நரகத்துக்கு போறதும் கன்ஃபார்மு. அது கூட நீ எப்படி போவ? நீ எந்த மாதிரி அதை உளுந்து செத்தியோ அதே மாதிரி உயரமான இடத்துல இருந்து உன் நரகத்துல தூக்கி தூக்கி போட்டுட்டு இருப்போம். ஒழுங்கா இருந்துக்க, செத்துறாதே, உன் உயிரை நீ மாச்சிக்கிறாதே என்று. அதுல அதுல எவ்வளவு நாளைக்கு இப்படி கிடப்பானா? ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா, அதுல என்றென்றும் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருப்பான். அந்த நரகத்துல மேல இருந்து உளுந்து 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 என்ன செய்வான்? நரகத்துல தள்ளி தள்ளி எந்திரிச்சுட்டே இருப்பான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து விஷத்தை கொடுத்து செத்தான்னு சொன்னா அந்த விஷ விஷம் குடிக்கும் போது குடலெல்லாம் அறுக்கும் இல்லையா? அதே மாதிரி விஷத்தை விஷம் மாதிரி ஒன்றை கொடுத்து குடிடான்னு சொல்லி நரகத்துல கிடந்து கொண்டு அதை குடித்து கொண்டு அந்த விஷ நரக வேதனை எக்ஸ்ட்ரா அது இருந்துகிட்டே இருக்கும். அதோட கூடுதலா எது கிடைக்கும்? இந்த விஷத்தை அருந்துவதனால் உடம்புல என்னென்ன மாதிரியான துன்பங்கள்லாம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுமோ அந்த துன்பங்களை எக்ஸ்ட்ரா கூடுதலா அனுபவிச்சுக்கிட்டே நரகத்துல கிடப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஈட்டி எடுத்து குத்திக்கிட்டு செத்துட்டான்னு சொன்னா நரகத்துல கிடக்கிறத வேதனை, இவனை நரகத்துல போட்டு மற்றவனுக்கெல்லாம் கிடைக்காம கூடுதலா என்ன செய்வான்? ஈட்டியை கொடுத்து குத்து வயித்துல நீனே குத்து, ஆனா சாக மாட்டானா. நரகத்துக்கு போயிட்டா சாக மாட்டான். லாய மூத்து பிகா உலாய ஹியா, அங்க சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான். அப்ப அந்த மாதிரி கஷ்டப்படும். இதெல்லாம் வந்து நம்ம சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்திருந்தால் கொடுத்து இருக்கிறோம். அதனாலதான் வந்து நம்ம அரசாங்கங்கள்ல கேரள அரசாங்கத்துல ஒரு புள்ளி விவரத்தை ஆய்வு ஆய்வுக்கு எடுக்கிறாங்க. என்ன புள்ளி விவரம்? கேரளாவில் தான் தற்கொலை அதிகமா இருக்கு இந்தியாவிலேயே. அதுல வித்தியாசம் என்னன்னா கேரளாவில் படிச்சவனும் ஜாஸ்தியா இருக்கிறான். இப்ப படிச்ச முட்டாளுக்கு தான் இது விளங்க மாட்டேங்குது. படிக்காதவங்க இருக்கிற ஊர்கள்ல துன்பங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வலிமையோடு அவன் இருக்கிறான். அந்த கல்வியும் கற்றுக் கொடுக்கானா. இவங்க கற்றுக் கொடுத்த கல்வியெல்லாம் என்ன? ஒரே உலகாதாய கல்வி கற்றுக் கொடுத்துட்டாங்க. காசு தான் வாழ்க்கை, பணம் தான் வாழ்க்கை, சந்தோஷம் தான் வாழ்க்கைங்கிறது தான் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்குறாங்க. இவன் ரொம்ப படிச்சவன் இருக்கிற மாநிலத்துல ரொம்ப பேர் சாகுறான், தற்கொலை பண்றான். படிக்காத மக்களுக்கு என்ன தெரியுது? இந்த காசு பணம் அப்பாலையும் வாழ்க்கை இருக்குது, குடிசையில இருந்தா கூட அதுக்கு அப்பால சந்தோஷம் இருக்குது, அப்படி விளங்கி வச்சிருக்கிறாங்க. அவங்க கம்மியா சாவுறாங்க. இப்ப படித்தவர்கள் அதிகமாக சாகக்கூடிய கேரளாவுல, இந்தியாவிலே அதிகமாக தற்கொலை செய்யக்கூடிய அந்த மாநிலத்துல அந்த தற்கொலைகளை பத்தி ஆய்வு செய்வதற்காக அரசாங்கத்திலிருந்து ஒரு குழுவை போட்டு ஆய்வு செய்யறாங்க. அந்த ஆய்வுல என்ன என்ன மாதிரி ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டா, தற்கொலை செய்யறத பல வகையா பிரிப்பாங்க. எப்படி?
ஆண்கள் எவ்வளவு பேரு, பெண்கள்ல எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான், டிகிரி வாங்கினது எவ்வளவு பேரு, டிகிரி வாங்காதவன் வந்து எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான், இருபத்தஞ்சுக்கு வயசுக்கு மேல உள்ளவன் எவ்வளவு தற்கொலை தற்கொலை செய்யறான், இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவன் எவ்வளவு தற்கொலை செய்யறான், கல்யாணம் ஆனவன் எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான், கல்யாணம் ஆவாதவன் எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான் அப்படிங்கிற மாதிரி கடனுக்கு எவ்வளவு, அப்படி ஒவ்வொரு காரணத்தையா சொல்லும் பொழுது அதுல ஒரு காரணம் என்ன, மதத்தை எடுத்துக்கிட்டாங்க. முஸ்லீம்ல எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான், இந்துல எவ்வளவு பேர் தற்கொலை செய்யறான், கிறிஸ்தவர்கள் எவ்வளவு பேர், இப்படி பல கோணங்கள் ஆய்வு செய்யும் பொழுது இந்த இந்த கோணத்திலையும் அவங்க ஆய்வு செய்யறாங்க. ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா? முஸ்லீம்ல தற்கொலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது. வேற வேற மதங்களில் தற்கொலை செய்பவர்களை விட முஸ்லிம் மதத்துல வந்து தற்கொலை கம்மியா செய்யறாங்க. அவங்க சதவீத அளவுக்குலாம் கூட செய்யறதுக்கு இல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப சொல்லி காட்டுற அளவுக்கு இல்ல, ரொம்ப கம்மியா தான் செய்யறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால் அவங்களே அந்த காரணத்தை அவன் எழுதுறான். எதை வச்சு எழுதுறான்? அந்த மக்கள்கிட்ட கேட்டு அது அவங்க ஏன் அதை வந்து அவங்க தற்கொலை செய்ய மாட்டாங்கிறாங்க ஆய்வு வந்து அவங்களுடைய மத நம்பிக்கை வந்து ஒரு ஸ்டடியா இருக்கிறதுனால அவங்க தற்கொலை செய்யறது இல்ல, சகிச்சுக்கிறாங்க, மறுமையில நன்மை கிடைக்கணும் எதிர் எதிர்பார்க்கிறாங்க, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு என்ன செய்யறாங்க. எவ்வளவு துன்பம், வறுமை, கஷ்டம், இழப்பு, நஷ்டம் என்ன ஏற்பட்டாலும் சரி அப்படி நின்று பாத்துடுறாங்க. இதை விட என்ன சர்டிபிகேட் வேணும், என்ன நன்மையை தேடுறீங்க? ஆய்வு பண்ணி சிந்திச்சு பார்த்து நீ செத்து தொலையாம உன்னை காப்பாத்துது, அதுக்கு மேலே ஒரு நன்மை வேணும். ஒரு கஷ்டம் ஒண்ணும் செத்து மண்டையை போட மாட்டேங்கிறிய. இதெல்லாம் சில பேர் முஸ்லீம்ல சில பேர் போடுறான், அவன் யாரா இருப்பான்னு பாத்தீங்கன்னா அது ஆணோ பெண்ணோ. முஸ்லீம்ல எவனா தற்கொலை பண்றான்னு சொன்னா கண்டிப்பா அவன் Islam தெரியாதவனா இருப்பான். இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கப்பட்டவனா இருக்கவே மாட்டான். இஸ்லாமிய போதனைகள் அவங்க பெற்றோர்கள் சொல்லியே கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்படியான முஸ்லீம் அவன். நீங்க முஸ்லீம் நினைச்சிட்டு இருப்பீங்க, அல்லாட்ட முஸ்லீம் இல்ல. அப்ப சரியான ஒரு முஸ்லீம் தற்கொலை பண்ண மாட்டானே. இந்த Islam சொல்லக்கூடிய இந்த என்ன நம்பனே, அல்லாஹுவா உயிரை எடுக்கிற வரைக்கும் நம்ம இழந்துடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம சகித்து கொள்ளணும். கடந்த காலத்துல எத்தனை நல்லவர்கள் கஷ்டம் வந்திருக்கிறது, அதனால நம்ம உயிரை இழந்துடவே கூடாது. இருந்துதான் சாதிக்கணும், இருந்துதான் அதை வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்படி செஞ்சோம்னு சொன்னா மறுமையில் நமக்கு நரகம் தான் கிடைக்கும், நரகத்துல நிரந்தரமா கிடப்போம். இந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லி வளர்த்து இருந்தால் ஒரு ஒருத்தன் ஒருத்தனோ ஒருத்தியோ தற்கொலை செய்வாங்களா? இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எப்படி எச்சரிக்கை பண்ணி அந்த தற்கொலையில் தடுத்து நிறுத்துறாங்கன்னு கேட்டா, அவங்க வாழ்ற காலத்தில் அவங்க தான் தொழுகை நடத்துவாங்க. ஒரு மனிதர் மௌத்தா போயிட்டாருன்னு வைங்களேன், அவருக்காக வேண்டி ஜனாசா தொழுகை அவங்க தான் நடத்துவாங்க. அப்ப தற்கொலை செஞ்சுட்டார்ந்த ஒரு ஆளை கொண்டு வந்தா தொழுகை நடத்த மாட்டாங்க, முடியாதுன்றுவாங்க. ஏன்? இவன் தான் நரகத்துக்கு போற தொழுது என்ன புண்ணியம்? அப்ப ஜனாசா இறந்தவருக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்கு இருக்கிறத அதை கூட செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நிலையை மக்களுக்கு உண்டாக்குனா அப்ப தற்கொலைக்கு பயப்படுவாங்கல்ல. அப்ப நம்ம செத்து போனோம்னு சொன்னா ஒரு நாயை புதைக்கிற மாதிரி போய் புதைச்சு போடுவாங்க.
பன்னியை புதைக்கிற மாதிரி புதைச்சிருவாங்கன்னு சின்ன வயசுல விதைங்க. உங்களுக்கு எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய பிரார்த்தனை கிடைக்காது, எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஜனாசா தொழுகை கிடைக்காது அப்படிங்கிற சட்டத்தை நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்தால் நம்ம மக்கள் தற்கொலை செய்வாங்களே. என்னதான் நடக்கட்டுமே, பெரிய பயங்கரமான குற்றம் செஞ்சு தௌபா செஞ்சுட்டு போ, பயங்கரமான இழப்பா சபுரு பண்ணிட்டு போ, தலைக்கு மேல கடனா இருந்து சாதி சம்பாரிச்சு முடிஞ்சளவு கட்டிட்டு போ. இதுக்காண்டி சாவுறது ஒரு தீர்வா? சாவுறது ஒரு பிரச்சனையா தீர்வாது? அப்ப சாவுறது இன்னும் பிரச்சனை இருக்கிற ஐம்பது பேருக்கும் கஷ்டத்தை உண்டாக்கிட்டு போய் தொலைகிறான். தொலைகிறவன் என்ன செய்யறான்? தானும் செத்து அத்தனை பேருக்கு கஷ்டத்தை உண்டாக்குறான். அப்ப Islam வந்து மனிதர்களை வந்து ஆறுதல் படுத்துவதில் இந்த நம்பிக்கைக்கு நிகராக ஒரு நம்பிக்கை உலகத்துல பார்க்கவே முடியாது. இன்னும் எவ்வளவு பெரிய அடிப்படைகளை Islam போட்டு நம்மளுக்கு நன்மை செய்கிறது, நம்மளை ஆற்றுப்படுத்துகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.